நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மதுரையில இன்னைக்கு வந்து பாஜகவோட நிர்வாகிகள் கூட்டம் நடந்தது. இதுல அமித்ஷா கலந்து கொண்டாரு. பெரிய லெவல்ல தொண்டர்கள் வந்து உற்சாகமா இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நிறைய பேர் பேசியிருந்தாங்க. அதை பேசுறதுக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தாங்க. அதாவது பேசும்போது எல்லாரும், அதாவது மேடையில இருக்கிற தலைவர்களை அவர்களே அவர்களே அப்படின்னு பேசிட்டு அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பேர் கேட்ட உடனே அந்த அரங்கமே அதிருது. கொஞ்ச நேரம் அந்த அளவுக்கு உற்சாகமா தொண்டர்களோட கரகோஷம் இருந்தது. அப்போ அமித்ஷா வந்து ஒரு புன் சிரிப்பு பாருங்க, அண்ணா அவரோட சிரிப்பு அப்படியே எல்லாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தொண்டர்கள் உங்க எல்லாம் தெரியும், அவரு நினைப்பார் போல இருக்க தெரியும்டா, நீங்க எதை எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியுன்ற மாதிரி தான். அப்போ என்னன்னா, இந்த தொண்டர்கள் வந்து உண்மையிலேயே அண்ணாமலை ஏதோ ஒரு பொறுப்பு, நல்ல பொறுப்புக்கு வரணும், தமிழகத்துக்கு அண்ணாமலையால ஏதாவது ஒண்ணு கொண்டு வர முடியும்னு ஆஹ் நினைக்கிறாங்கிறது அமித்ஷா அவர்கள் தெல்ல தெளிவா இந்த கூட்டத்து மூலியமா புரிஞ்சுப்பாருங்கிறத நம்ம பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி சமீபத்துல அண்ணாமலையோட வார் ரூம் யாரும் செயல்படக்கூடாதுன்ற மாதிரி சில ச விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு வந்து அந்த கூட்டத்தை பார்க்கும்போது முன்னாடி உட்கார்ந்து அனைவருமே வார் ரூம் ஆட்கள் தானா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் வருது. அமித்ஷா பேசுறதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. திமுகவோட ஆட்சியும் அவலத்தை பத்தி சொல்லியிருந்தாரு. அதாவது பெண்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை, நிறைய சார்கள் உலாவி கொண்டு இருக்கார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி கள்ள பணம், கள்ள நோடு, ஊழல் எல்லாம் தம்பிமார்கள் உலாவி கொண்டு இருக்கார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். இதெல்லாம் தாண்டி கொலைகள், அதாவது கொங்கு நாடு ஃபுல்லா கொலைகள் மாநிலமா, அதாவது வீடு புகுந்து வெட்டி நகையை பறிச்சுட்டு போறாங்க. தென் மாவட்டங்கள்ல வந்து ஜாதி பேர்ல வெட்டுறதும், அதே சென்னையில வந்து கூலிப்படையை வச்சு நடக்கிற இது திமுகவோட ஆட்சி நாலாண்ட சாதனையே இதுதான் அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் தாண்டி மத்தியில என்ன ஆட்சி நமக்கு தமிழகத்திற்கு என்ன கொண்டு வந்தாலும் அதை ஸ்டிக்கர் ஒட்டுறதுலதான் இருக்காங்களே அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்த சொல்லியிருந்தாரு. உண்மையிலேயே வந்து திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தோற்கடிக்கணுங்கிற ஒற்றை குரல் தான் இருக்கணுன்ற மாதிரி சில செய்திகள் அவர் வெளியிட்டாரு. அதுக்கப்புறம் நிறைய நான்கு, அதாவது பதினோரு ஆண்டுகள் சாதனை, அதாவது நம்ம மத்தியில வந்து மோடி அவர்கள் ப ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்த நம்மளோட வளர்ச்சிக்கும் இப்ப இருக்கிற வளர்ச்சியும் நிறைய எடுத்துக்காட்டு, எந்த அளவுக்கு நாம நாடு முன்னேறி இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. காங்கிரஸ் அந்த காலகட்டத்துல வறுமையோட தமிழ் நாட்டு மக்களை வச்சு எப்படி அரசியல் பண்ணணுங்கிற கத்திருந்தாங்களே ஒழிய, நாட்டோட வளர்ச்சியை எடுத்துட்டு போய் எப்படி அரசியல் பண்ணணுங்கிறத மோடி அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் அப்படின்ற விஷயத்தையும் அந்த இடத்துல சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம எல் முருகன்ஜி பேசியிருந்தாங்க, நயினார் நாகேந்திரன் பேசியிருந்தாரு. நயினார் நாகேந்திரன் பேசும்போது சில விஷயங்கள், அதாவது பத்திரிகையாளர் எங்கிட்ட கேட்பாங்க, எல் முருகன் வந்து சில நடைப்ப வேல் எடுத்து வேல் யாத்திரை நடத்தினாங்க, அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தினாங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்கும்போது அவர் பதில் சொன்னாராமா இந்த மாதிரி. நான் அவர் சொன்னாரு, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து சட்டமன்றத்திற்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை யாத்திரையா நான் கொண்டுட்டு போவேன் அப்படின்னு சொன்னாரு. உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம்தான். எல்லாம் எதுக்காக சட்டமன்றத்துல எல்லாம் ஜெயிக்கணும், எல்லாம் கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டமே ஒழியா. அது உண்மையிலேயே வாழ்த்துக்கள், உண்மையிலேயே அவர் பேசினது வரவேற்பு தான். இதை தாண்டி இன்னைக்கு வந்து நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதாவது மக்கள் மத்தியில இன்னைக்கு வந்து அண்ணாமலைக்கு என்ன பொறுப்பு, அதான் மக்கள் மத்தியங்கிறத தாண்டி இன்னைக்கு வந்து தமிழக பாஜக தொண்டர்களுக்கு வந்து ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்கு. அது ஓப்பனா பேசலாமே, ஏதோ ஒரு அவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்குறாங்கிற மாதிரி சில விஷயங்கள். ஆனா சில தகவல்கள் தேசிய அதாவது லெவல்ல கொடுக்குறாங்க, அதாவது தேர்தல் பொறுப்பாளரா இந்த மாதிரி சில கொடுப்பாங்கன்னு இருந்தாலும் கூட தேசிய தலைவரை எடுக்காம வந்து எந்த ஒரு தலைவரும் எடுக்க மாட்டாங்கிறது தெரிஞ்ச விஷயம். ஏன்னா மாநில லெவல்ல வந்து ஒரு மாநில தலைவர் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கு அடி அடியில இருக்கிற எல்லா தலைவர்களும் எடுப்பாங்க. அதே மாதிரி அந்த தேசிய லெவல்ல வந்து தேசிய தலைவரை எடுத்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த சில தலைவர்களை எடுப்பாங்கன்னு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா உண்மையிலேயே அமித்ஷா வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது ஒரு நல்ல விஷயத்த சுட்டி காட்டி இருக்கிறாரு. அதாவது அவரோட சிரிப்பு ஆஹ் ஏதோ ஒண்ணு வந்து அண்ணாமலைக்கு வந்து இருக்குன்ற மாதிரி தான் வருது. ஏன்னா நமக்கு வந்து ஏன்னா அந்த கரகோஷம் அப்படி இருக்கு. அண்ணாமலையின் பேர் சொல்லும்போது அதாவது இந்த இடத்துல வந்து இவர்கள் நல்லவங்க இல்லை, அவங்க நல்லவங்க இல்லைங்கிற பேச்செல்லாம் இல்லை. அதாவது இப்போ எல்முருகன் மோசம் கிடையாது, நயினார் நாகேந்திரன் மோசம் கிடையாது, இருந்தாலும் இவர்கள் எல்லாம் தாண்டி அண்ணாமலைக்குன்னு ஒரு தொண்டர்கள் மத்தியில ஒரு உற்சாகம் இருக்குங்கிறது வந்து தெரிஞ்ச விஷயம்தான். இதை வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து ஏதோ ஒண்ணு இல்லை இல்லைன்னு சப்பு கட்ட முடியாது. அது அண்ணாமலைன்னா ஒரு வித்தியாசம் இருக்கு. ஏன்னா அது நடைமுறையில சாத்தியமான ஒரு விஷயம். ஓட்டு எண்ணிக்கையானாலும் சரி, மக்கள் மத்தியில ஒரு சின்ன சேஞ்சஸ் எடுத்துட்டு வந்தது எல்லாமே நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஒத்துக்க வேண்டிய விஷயம்தான். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து அமித்ஷா அவர்கள் நிறைய விஷயத்த சொல்லியிருந்தாரு. ரெண்டு அதாவது இங்க வந்து முன்கூட்டியே வந்து நிறைய எந்த ஷாக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஷாக்கெல்லாம் நீங்க பயப்படாதீங்க, தமிழக மக்கள் வந்து உங்களை வந்து கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியிலிருந்து அகற்றப்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இன்னொரு விஷயம், ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி எல்லா இடத்துலயும் எப்படி நடந்திருக்கோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தமிழகத்துல கண்டிப்பா நடக்கும் அப்படின்ற விஷயம்தான். தேர் அதே அனி அமித்ஷா அவர்கள் ஒரு சேலஞ்ச் விட்டுருந்தாரு. அதாவது நீங்க வந்து தேர்தல் அறிக்கையை கொண்டு வாங்க, நம்மளோட தேர்தல் அறிக்கையை நாங்களும் கொண்டு வர்றோம், ரெண்டு பேரும் படிச்சு பார்க்கலாம், நீங்க யாரை என்ன ஏது பண்ணிருக்கீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. நீங்க ஒரு பத்து பர்சன்ட் கூட நீங்க தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நாலு ஆண்டு காலமாவே இவங்க வெறும் எதுவுமே ஆட்சியே நடத்தல இதெல்லாம் தாண்டி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஜூன் இருபத்தி ரெண்டு முருகன் மாநாடு பெரிய லெவல்ல நடக்கிறதா இருக்கு. உண்மையிலேயே அந்த இடத்துக்கு வந்து நிறைய இப்போ திமுக ஆட்சி பிஜேபி ஏதாவது ஒரு மாநாடு நடத்தணும்னா அதுல ஏதாவது ஒலிபெருக்கி யூஸ் பண்ணக்கூடாது அது இதுன்னு அதுக்கப்புறம் கேஸ் போடுவாங்க. ம- நீதிபதிகள் நம்ம தலையில கொட்டுறதெல்லாம் நம்ம கவனிச்சதுதான். அதே மாதிரி இப்பவும் அஹ், நீதிபதிகள் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க போலீஸ்க்கு, நடுநிலையா செயல்படுங்க, ஏன் நீங்க இந்த மாதிரி அஹ், அரசியல்வாதிங்க மாதிரி செயல்படுறீங்க, எல்லாம் மாநாடு நடத்துறாங்க, எல்லாமே நடத்துறாங்க, எல்லாருக்கும் கொடுத்த அனுமதி மாதிரி தான் அவங்களும் நடத்திட்டு போறாங்க, நீங்க இது மட்டும் ஏன் அப்படின்ற மாதிரி சில தகவல்களும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்தது நம்ம பார்த்துருக்கோம் சமூக வலைத்தளத்துல. அப்போ இந்த இடத்துல வந்து முருகன் மாநாடு ஏன் நடத்தணுங்கிறத வந்து எல்லாரும் இன்னைக்கு கேள்வி கேட்டு இது இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ஒரு மாறுதல் அப்படின்னு சொல்றாங்க.
இருக்காங்க.
அது முருகன் மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்கப்படும். இதெல்லாம் தாண்டி அண்ணா பல்கலைக்கழக ஞானசேகரன் அந்த வழக்குல வந்து சிடிஆர் எல்லாம் வெளியிட்டு இருந்தாரு. அந்த வெளியிடும்போது சில ஆஹ், சில நம்ம மா சுப்பிரமணியன் அவர்கள் எல்லாம் சில அந்த வட்ட செயலாளர்கள் எல்லாம் ஃபோன் பண்ணது எல்லாம் அண்ணாமலை சுட்டி காட்டி இருந்தாரு. அதுக்கு வாண்டடா வந்து இவர் மாற்றின மாதிரி தான் மா சுப்பிரமணியன் சில விஷயத்த சொல்லியிருந்தாரு. அதாவது நாங்க ஒரு நாள் வந்து இந்த மாதிரி ஞானசேகர் வீட்டு வெளியில வந்து ஒரு சாப்பிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி. ஆனா இங்க நிறைய பேர் கேள்வி கேட்கறது என்னன்னா, நிறைய இடத்துல வந்து அதாவது இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து தேர்தலுக்கெல்லாம் பிரச்சாரத்துக்கெல்லாம் கூட்டத்துக்கு போயிருக்கிறாரு, ஆஹ் உதயநிதி ஸ்டாலினுக்கு சால்வெல்லாம் அணி அணிவிச்சிருக்கிறாரு, நிறைய விஷயங்கள் இங்க வருது. ஆனா இவர் வெளியில ஞானசேகரன் வீட்டுக்கு வெளியில வந்து ஒரு கூட்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு நாங்க சாப்பிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த அஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லலாதானே அப்படிங்கிற கேள்வி வந்து இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தவறோ இல்லையோ அதெல்லாம் முன்னாடி அன்னையில இருந்து அஞ்சு மாசம் நீங்க ஏன் பொறுமையா இருந்தீங்க, இன்னைக்கு சொல்ல வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்ற மாதிரி. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய விஷயம் அண்ணாமலைக்கு கிட்ட சேலஞ்ச் பண்ணவங்க வந்து உண்மையிலேயே எல்லாரும் மாட்டினதா தான் நம்ம பார்க்கப்பட்டோம். இதுக்கு எடுத்துக்காட்டு செந்தில் பாலாஜி, அதே துரைமுருகன், பொன் பொன்முடி, இவங்க எல்லாமே இருக்காங்க. இப்போ வந்து இவரும் சேலஞ்ச் விடுறாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இருக்கு. அப்படி சேலஞ்ச் விட்டான்னா அண்ணாமலை கிட்ட இது மட்டும் இல்ல, நிறைய ஆதாரங்கள் இருக்குங்கிறத மாதிரி தான் சில தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஏன்னா சாதாரண ஆட்கள் கிட்ட ஏதாவது ஒண்ணு கேட்டிருந்தா தெரியாது. ஏன்னா அடிப்படையாவே அவர் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி, நிறைய இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் பார்த்து வந்தவர், அவர்கிட்ட இல்லாததா அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு தகவல் வெளியே வருது. எது எப்படியோ இரு இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒட்டுமொத்தம் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த கூட்டம் மூலியமா அமித்ஷா அவர்கள் வருகைக்கு பின் வந்து தமிழகத்துல நிறைய மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பேசப்படுறாங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.